இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படின்னு சொல்லும்போதே ஒரு தெளிவு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தெளிவானவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அழகாகவும் அறிவாற்றல் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. கருணை உள்ளம் உங்களுக்கு நிறையா இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட ஏதோ தனக்கே வந்துட்ட மாதிரி ஃபீல் பண்ணக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். பெரும்பாலும் இவங்க பார்த்திங்கன்னா பரம்பரை பழக்க வழக்கங்களை பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் கரெக்டாக பின்பற்றக்கூடியவங்க, சமயம் அறிந்து வழிபாடு செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி பேச்சு கூட ரொம்ப இனிமையாக இருக்கும். மற்றவங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய கஷ்டங்களை அறிந்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு ஆறுதலாக எப்பவும் நிற்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய குடும்பத்தை நல்லா பார்த்து கொள்ளக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சிறு தவறுனா கூட பொறுத்துக்கவே மாட்டாங்க. மற்றவங்க செய்கிற தவறை அங்கங்கே சுட்டி காட்டக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இரண்டாம் பாவாதிபதியாக செவ்வாய் இருக்கிறதுனால பேசும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வார்த்தையை தடிமனாக பேசிடுவாங்க. கொஞ்சம் மனம் வருந்துற மாதிரி ஒரு சில இடத்துல பேசக்கூடியவங்களாகவும் ஒரு சில மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி அடிக்கடி வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வது இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கதை சொல்கிறது இந்த மாதிரி விஷயங்களும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்கள ஒரு சிறந்த குணவான்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த வாழ்க்கையவே அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படின்னு தன்னுடைய கடமையாக நினச்சி வாழக்கூடியவங்க. தன்னுடைய வாழ்நாள் முழுதும் அடுத்தவங்களுக்காக நிறைய உதவிகளை செய்யக்கூடியவங்க. அதனால தான் என்னமோ நிறைய இடத்துல இவங்க ஒரு ஏமாளிங்க, வாழ தெரியாதவங்க அப்படின்லாம் கூட நிறைய பேர் இந்த மீனராசி என்பர்களை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரத்தில் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பாராத ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முடிவுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய வேலை விஷயத்தில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக பதவி உயர்வு வேணும், நல்ல ஒரு சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆர்வமாக காத்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய அமைப்பு இந்த மீனராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்படும். வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். என்ன கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அசதி, உடல் உபாதைகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேசுவதை கொஞ்சம் குறைச்சிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் கொடுக்க மாதிரி போய் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நிறைய நன்மைகளை எதிர்பார்க்கலாம். சில வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. ஒவ்வொரு இடத்தையும் தட்டி கழிக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும், உங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பங்கள் குறையணும் அப்படின்னா விநாயகரை நம்பி தினமுமே விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. எல்லா விஷயத்துலேயும் நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். இந்த ஏமாற்றங்கள் கொஞ்சம் குறையும். அதனால் தினமுமே விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை சாற்றி ஒரு விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிநாதன் இதுனா வரையிலும் நான்களை சஞ்சரித்து சின்ன சின்ன கெடு பலன்களை கொடுத்துருப்பார், சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுத்துருப்பார். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். பணிபுரிகிற இடத்துல கூட உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். சுய தொழில் செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சுய தொழில் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி திடீர்னு இந்த வருகின்ற வாரத்தில் பார்த்திங்கன்னா வரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். விரைய செலவு கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்துடும். நிம்மதியான தூக்கம் இல்லாமல் பல நாளாக அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த நிலை கொஞ்சம் மாறும். கொஞ்சம் நிம்மதியான தூக்கம் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுவீங்க. மற்றவங்க மத்தியில் ஒரு சிறப்புள்ள நபராக இந்த மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வலம் வர போகிறீங்க. நினைத்த வேலையை கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒவ்வொரு செயல்லையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வைத்து முடிவு பண்ணுறது நல்லது. அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இல்லை அப்படின்னா வீண் பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அந்நியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வெளிநபர்கிட்டயோ அல்லது வெளி ஆட்களுக்கிட்டேயோ பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால குடும்ப உறவுங்கிட்ட இருந்த பிரச்சனை, அதே மாதிரி நெருங்கிய உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும். நல்ல பெயர், நல்ல ஒரு ஒற்றுமை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக உழவு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் சனிக்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்துல நட்சத்திர அதிபதியோட விரயஸ்தானத்தில் இருந்தாலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் இருக்கும்போது கேது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பணிபுரிகிற இடத்துல கூட சின்ன சின்ன நெருக்கடிகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்திருக்கும். இனி அதையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு தெளிவுள்ள நபராக நீங்கள் வள வர போகிறீங்க. மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வருவீங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தடைப்பட்ட வேலையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் கரெக்டான நேரத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். உங்களுடைய ராசி அதிபதி குருவுடைய பார்வை ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை வருகின்ற நாட்களில் இருக்கும். யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அந்த இடத்துல நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இருப்பறியாக இருந்த வேலையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் கரெக்டாக செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டை பெறுவீங்க. அதே நேரத்தில் சுக்கிரனும் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல கூட நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு, வெளி ஊருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாளாக வெளிநாடுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா கூட கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாளாக ஒரு நிலம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சகோதரரால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அந்த அவமானப்படுத்தினவங்களே இந்த காலகட்டத்தில் வந்து உங்களை பாராட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க ஆண்டாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசி என்பர்கள் செய்து பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.